ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் ஏழாம் பாசுரத்தில் முன்னல் யாழ் பயில் நூல் நரம்பின் முது சுவையே பல்நலார் பயிலும் பரனே பவித்திரனே கண்ணலே அமுதே கார்முகிலே என் கண்ணா நின்னலால் இலேன் காண் என்னை நீ குறிக்கொள்ள என்று பாடுகிறார். அனாதியாய் விலட்சணமாய் வீணையை பற்றி சங்கீத சாஸ்திரத்தின் படியேயான தந்திக் கம்பியிலே வருடப்பட்டு கிளர்ந்து எழுகின்ற சங்கீத ரசமானது பசுக்களையும் சிசுக்களையும் சர்ப்பங்களையும் பரவசமாக்க வல்லது. அதுபோல சகலருக்கும் பரமபோக்கியமாய் அமைந்து முதிர்ந்த கீதரசம் போலே இனிமையே வடிவெடுத்தவனே, பகவத்குண அனுபவத்திலேயே எப்போதும் இருக்கின்ற கணக்கற்ற நித்திய சூரிகளும் இடைவீடின்றி நித்திய அனுபவம் பண்ணினாலும் அனுபவித்த அம்சம் சிறியதாய் இருக்க அனுபவிக்க வேண்டிய அம்சமே பெரியதாய் இருக்க பெற்றவனே, பரமபுருஷனே, நித்திய சம்சாரிகளான நாமும் நித்திய முக்தர்களின் திரளிலே புகலாம்படி நம்மை நிஷ்கல்மஷராக்கும் தன்மையனே, பரிசுத்தனே, கரும்புச்சாறு போலவும் அமிர்தம் போலவும் இனிமையானவனே, காளமேகத்தைப் போல் ஔதாரியமே வடிவு கொண்டவனே, கண்ணனைப் போல எனக்கு நித்தியானுபவத்திற்கு உரிய பரம சுலபனாய் இருப்பவனே, உன்னை விட்டு பிரிந்து ஒரு நொடிப்பொழுதும் ஜீவிக்க மாட்டேன். உன்னையின்றி வேறொருவரையும் தஞ்சமாக கொள்ள மாட்டேன். இப்படிப்பட்ட என்னை நீயே உன் திருவுள்ளத்தில் கொண்டு கடாட்சித்து அருள வேணும் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.